தற்போது சென்னை பெசன்ட் நகரில் அமைந்துள்ள நடிகர் chiyaanVikram அவர்களது வீட்டை தான் பார்க்க வந்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் அதற்கு அருகாமையிலேயே அமைந்துள்ள நடிகர் chiyaanVikram அவர்களது மகள் வீட்டையும் காண உள்ளோம். நடிகர் chiyaanVikram அவர்கள் ஒரு விபத்தால் துண்டான கால், அந்த காலுக்காக 27 முறை அறுவை சிகிச்சை, 3 ஆண்டு படுக்கையிலேயே இருந்துள்ளார். அதன் பிறகு உலகில் நுழைந்து பின்னணி பாடகர், முன்னணி நடிகர், தயாரிப்பாளர் மட்டும் அல்லாமல் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய உச்ச நடிகராகவும் தற்சமயம் வரை பணியாற்றி வருகிறார். 8 பிலிம்பேர் விருதுகள், ஒரு தேசிய விருது, 4 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது, தமிழ்நாடு அரசின் கலை மாமணி விருது உள்ளிட்ட விருதுகளை வென்று சாதித்த Vikram அவர்களது வாழ்க்கை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் அவரது வீட்டையும் தற்சமயம் காண உள்ளோம். நாம் இப்போது நிற்கக்கூடிய இடம்தான் சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை சாலைக்கு செல்லக்கூடிய வழி. இந்த வழியில்தான் Vikram அவர்களது இல்லம் அமைந்துள்ளது. இந்த இல்லத்திற்கு செல்லக்கூடிய வழி எங்கும் Vikram அவர்களது போஸ்டர்கள் நிறைந்து காணப்படுகிறது. இந்த தெருவில் உள்ள சிறுவர்கள், ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கும் ஆட்டோ டிரைவர்கள், கடைக்காரர்கள் என்று எவரிடம் விக்ரமை பற்றி விசாரித்தாலும் அனைவருமே Vikram பற்றி சுவாரஸ்யமாக நம்மிடம் பேசி வருகின்றனர். Vikram அவர்கள் மிகப்பெரிய உச்ச நடிகராக இருந்தாலும் அவர் வீடு இருக்கக்கூடிய இந்த தெருவில் இருப்பவர்கள், இந்த தெருவை சுற்றி உள்ளவர்கள் அனைவரிடமே மிகவும் சகஜமாக பழகக்கூடியவராம். சாதாரணமாக நடந்து வந்து ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ டிரைவருடன் பேசுவது, கடையில் ஜாமா வாங்குவது என்று ரொம்ப சகஜமாக அனைவரிடமும் பழகக்கூடியவராக இருக்கிறார். அதேபோல் இந்த தெருவில் விளையாடக்கூடிய சிறுவர்களிடமும் மிகவும் சகஜமாக பழகக்கூடியவராம். அவர்களுக்கு தேவையான கல்வி உதவிகள் அனைத்தையுமே செய்து கொடுத்து வருகிறாராம். அதேபோல் அவரிடம் உதவி என்று வந்து கேட்டவருக்கு இதுவரை உதவாமல் இருந்ததில்லை என்று இங்கு உள்ள ஆட்டோ டிரைவர்கள் இவரை பற்றி மிகவும் பெருமையாக தெரிவிக்கின்றனர். விக்ரமின் ஆரம்பகால வாழ்க்கை, அவர் எவ்வாறு சினிமா துறையில் சாதித்தார் போன்ற தகவல்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய இந்த இல்லம்தான் Vikram அவர்களது இல்லம். இந்த வீட்டை சுத்தி பார்த்து கொண்டே அவர் பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களையும் அருகாமையிலேயே இருக்கக்கூடிய Vikram அவர்களது மகள் வீட்டையும் காணலாம். Vikram அவர்களது பூர்வீக ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பரமக்குடி. இங்கு இவர் 1966 ஏப்ரல் 17 அன்று பிறந்துள்ளார். தற்சமயம் இவரது வயது 58 ஆகிறது. இவரது இயற்பெயர் கென்னடி. இவரது தந்தை பெயர் ஜான் கென்னடி என்று அழைக்கப்படும் வினோத்ராஜ். இவரது தாயார் பெயர் ராஜேஸ்வரி. இவரது தந்தை ஒரு கிறிஸ்தவர், தாய் ஒரு இந்து. நடிகர் Vikram அவர்களது தாயார் அரசு அதிகாரியாக பணியாற்றி சப் கலெக்டர் என்னும் அந்தஸ்து வரை வளர்ந்தவர். இவர் ஒரு சினிமா பின்னணி கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர். இவரது சகோதரர் தான் இயக்குனர் நடிகருமான தியாகராஜன் அவர்கள். அதாவது இன்றைய தமிழ் நடிகரான பிரசாந்த் அவர்களது தந்தைதான் தியாகராஜன். தியாகராஜனின் உடன் பிறந்த சகோதரி தான் விக்ரமின் தாயார் ராஜேஸ்வரி அவர்கள். இருப்பினும் விக்ரம் அவர்கள் எந்த ஒரு இடத்திலுமே தனது தாய்மாமனை பற்றியோ தனது உறவு பற்றியோ வெளிப்படையாக இதுவரை கூறியது கிடையாது. நடிகர் விக்ரம் அவர்களது தந்தையும் ஒரு தமிழ் திரைப்பட நடிகர். இவர் ஆரம்ப காலத்தில் இருந்தே தமிழ் திரையுலகில் பல படங்களில் சிறு சிறு வேடங்களிலும் துணை வேடங்களிலும் தொடர்ந்து நடித்து வந்தார். இருப்பினும் இவரால் தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய அளவில் சாதிக்க முடியவில்லை. பின்னர் இவர் சின்னத்திரையில் வரக்கூடிய தொலைக்காட்சி தொடர்களில் தொடர்ந்து நடித்து வந்தார். இவரது தந்தை நடிப்பு ஆர்வத்தை பார்த்த விக்ரம் அவர்களுக்கும் நடிப்பின் மீது சிறு வயதிலிருந்தே ஆர்வம் இருந்துள்ளது. விக்ரம் அவர்கள் பள்ளி படிப்பானது சேலம் அருகே இருக்கக்கூடிய ஏற்காடு மலைத்தொடரில் அமைந்துள்ள மவுண்ட் பேட்டன் என்னும் பள்ளியில் விடுதியில் தங்கி படித்து வந்தார். விடுதியில் தங்கி படிக்கும் பொழுதே பள்ளியில் நடக்கக்கூடிய நாடகங்களில் மிகவும் துடிப்பாகவும் நன்றாகவும் நடிக்கக்கூடியவராக இருந்துள்ளார். இதனால் பள்ளி பருவத்திலேயே இவருக்கு சிறந்த நாடக நடிகருக்கான விருது பள்ளியிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. பள்ளி படிப்பை முடித்த விக்ரம் அவர்கள் தனக்கு சினிமாவின் மீது இருந்த ஆர்வத்தையும் நடிப்பின் மீது இருந்த ஆர்வத்தையும் தனது பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் விக்ரமின் தந்தை அவர்கள் தமிழ் திரையுலகில் ஒரு தோல்வியுற்ற நடிகராக இருந்ததால் தனது மகனான விக்ரமுக்கு அறிவுரை கூறி படிக்கும்படி சொல்லி சென்னை லயோலா கல்லூரியில் BA English லிட்ரேச்சரில் சேர்த்துள்ளார். இங்கும் கல்லூரி படிப்பின் பொழுது கல்லூரியில் நடக்கக்கூடிய நாடக நிகழ்ச்சிகளில் விக்ரம் கலந்து கொள்வது, அதில் தனித்துவமான தனது திறமையை நிரூபிப்பது என கல்லூரியில் தனித்துவமாக திகழ்ந்துள்ளார். கல்லூரி படிப்பை முடித்த விக்ரம் அவர்கள் அதன் பிறகு அதே லயோலா கல்லூரியில் MBAவில் சேர்ந்துள்ளார். மேல் படிப்பில் சேர்ந்து படித்து வந்தாலும் நடிப்பின் மீது இருந்த ஆர்வத்தால் கல்லூரியில் நடைபெறும் பல நிகழ்ச்சிகளில் நடிப்பதை வழக்கமாக வைத்து கொண்டுள்ளார். இதனால் இவருக்கு சென்னை IITயில் நடைபெற்ற மிகப்பெரிய கல்லூரி அளவிலான விழாவில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்து அதை சிறந்த முறையில் பயன்படுத்தி கொண்டார். இதனால் IITயில் நடைபெற்ற அந்த விழாவில் சிறந்த நடிகருக்கான விருதை விக்ரம் அவர்கள் பெற்றுள்ளார். இந்த விருதை பெற்ற கையோடு தனது தந்தையிடம் தனது நடிப்புக்காக கிடைத்த அங்கீகாரத்தை தெரிவிப்பதற்காக அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் வேகமாக தனது வீட்டுக்கு திரும்பியுள்ளார். வீட்டுக்கு வரும் வழியில் ஒரு ட்ரக்கில் மோதி விக்ரம் அவர்களது காலானது 80% துண்டானது. துண்டான காலுடன் இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இவருக்கு தொடர்ந்து பல காலகட்டங்களில் 27 முறை காலில் அறுவை சிகிச்சை நடந்துள்ளது. தொடர்ந்து 3 ஆண்டுகள் வீட்டிலேயே படுக்கையில் இருந்துள்ளார்.
இவர் படுக்கையில் இருக்கும் காரணத்தால் இவர் உடல் நலம் கருதி கல்லூரி நிர்வாகம் இவர் வீட்டிலிருந்தே படிப்பதற்கான அனுமதியையும் வழங்கியது. விக்ரம் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் பார்ப்பதற்கு முன்பாக தற்சமயம் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அப்பார்ட்மெண்ட், அதாவது விக்ரம் வீட்டிலிருந்து 2 வீடு தள்ளி அமைந்துள்ள இந்த அப்பார்ட்மெண்டில் தான் விக்ரம் அவர்களது மகள் திருமணமாகி குடும்பத்துடன் வசித்து வருகிறார். விக்ரம் அவர்களது மருமகன் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களது கொள்ளுப்பேரனாவார். அதன் பிறகு காயங்களில் இருந்து மீண்டு வந்த விக்ரம் அவர்கள் 1988இல் வெளிவந்த கலாட்டா குடும்பம் என்னும் தொலைக்காட்சி தொடர், அதாவது 6 அத்தியாயம் கொண்ட தொலைக்காட்சி தொடரில் முதல் முதலில் அறிமுகமானார். அதன் பிறகு தொடர்ந்து சினிமா வாய்ப்புகளை தேடி வந்த விக்ரம் அவர்களுக்கு CV Sridhar இயக்கத்தில் வெளிவந்த என் காதல் கண்மணி என்ற ஒரு சிறிய பட்ஜெட் படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து இவர் காதல் கீதம், தந்துவிட்டேன் என்ற என்னை போன்ற படங்களில் தொடர்ந்து நடித்து வந்தாலும் இவருக்கு தனித்துவமான பெயரை இந்த படங்கள் எதுவும் பெற்றுத்தரவில்லை. இந்த சமயத்தில்தான் 1993ஆம் ஆண்டு இயக்குனர் மணிரத்னம் பம்பாய் என்ற படத்தை இயக்குவதற்கான பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அந்த படத்திற்காக விக்ரம் அவர்கள் ஹீரோவாக ஒப்பந்தம் செய்யப்பட்டார். ஹீரோயினாக மனிஷா கொய்ராலா ஒப்பந்தம் செய்யப்பட்டு இருவருக்கும் இடையே போட்டோ ஷூட்களும் நடந்தன. இருப்பினும் இந்த படத்தில் நடிப்பதற்காக விக்ரம் அவர்களை தாடியை அகற்ற சொல்லி மணிரத்னம் கேட்கவே, ஏற்கனவே ஒப்பந்தமான படத்தில் தாடியுடன் நடித்து வந்த விக்ரம் அவர்கள் தாடியை அகற்ற முடியாத கட்டத்தில் சிக்கிக்கொண்டார். இதனால் இந்த படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பையும் இழந்தார். இதைத் தொடர்ந்து இவருக்கு தமிழ் திரையுலகில் பெரிய அளவில் சினிமா வாய்ப்புகள் எதுவும் இல்லாத காரணத்தால் இவர் மலையாளம் மற்றும் தெலுங்கு திரையுலகில் மிகப்பெரிய ஹீரோக்களுடன் இணைந்து துணை நடிகராக நடித்தார். இவர் நடித்த படங்கள் அனைத்துமே மாபெரும் வெற்றி பெற்றது. இவர் துணை நடிகராக நடித்தால் படம் வெற்றி பெறும் என்ற அளவிற்கு இவருக்கு பெயர் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து இவர் அஜித் நடித்த உல்லாசம் என்ற படத்தில் தமிழில் மீண்டும் அறிமுகமானார். அதன் பிறகும் இவருக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு கிடைக்காததால் இவர் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக இவரது வாழ்க்கையை தொடர்ந்துள்ளார். இதன் பிறகுதான் 1999ஆம் ஆண்டு Bala இயக்கத்தில் வெளிவந்த காதல் படமான சேது என்ற படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இதுவரை விக்ரம் அவர்கள் ஹீரோவுக்கு நண்பனாகவும் துணை கதாபாத்திரமாகவும் மிகவும் மென்மையான கதாபாத்திரங்களில் மட்டுமே தோன்றி வந்தார். Bala அவர்களது படத்தில் இவர் ஒரு முரட்டுத்தனம் மிக்க ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படத்தில் இவருக்கு மாபெரும் வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. தமிழ் ரசிகர்களிடையே விக்ரம் தனித்துவமான இடத்தையும் பெறுவதற்கு இந்த படம் வாய்ப்பாக அமைந்தது.
இந்த படத்திற்கு பிறகு விக்ரமின் வாழ்க்கை தமிழ் திரையுலகில் உச்சத்தை தொற்றது. இன்று வரை அந்த நடிப்பின் ஆற்றலை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகிறார். அது மட்டும் இல்லாமல் விக்ரம் அவர்களது மனைவி இவரது வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். 1980களில் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் அறிமுகமான சைலஜா பாலகிருஷ்ணன் என்பவரை 1980இல் இருந்து இவர் காதலித்து வந்துள்ளார். இவரது விபத்திற்கு பிறகும் இவர் சினிமா துறையில் மிகப்பெரிய கஷ்டங்களை சந்தித்த பொழுதும் இவருடன் துணையாக இவரது காதலியான சைலஜா பாலகிருஷ்ணன் இருந்துள்ளார். 1980இல் இருந்து இவர்கள் இருவரும் காதலித்து 1992இல் இறுதியாக இவர்களது திருமணம் கேரளாவில் உள்ள குருவாயூர் கோவிலில் பல ஜோடிகளுக்கு 1992ஆம் ஆண்டு ஒன்றாக திருமணம் நடந்தது. அப்பொழுது அந்த ஜோடிகளுக்கு நடுவே மிகவும் எளிமையாக விக்ரம் அவர்களுக்கும் திருமணம் நடந்தது. அதன் பிறகு இந்த ஜோடியானது சென்னை லயோலா கல்லூரியில் உள்ள ஒரு தேவாலயத்தில் நண்பர்கள் முன்னிலையில் சிறிய அளவில் ஒரு திருமண நிகழ்ச்சியையும் நடத்தினர். விக்ரம் அவர்களது மனைவி கேரளா தலைச்சேரியை சேர்ந்தவர். தற்சமயம் இவர் சென்னையில் உள்ள ஒரு முன்னணி பள்ளியில் உளவியல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். திருமணம் ஆன அடுத்த ஆண்டே இவர்களுக்கு 1993ஆம் ஆண்டு அஷிதா என்ற மகளும் 1997ஆம் ஆண்டு துரு என்ற மகனும் பிறந்தனர். விக்ரம் அவர்கள் சேது படத்திற்கு பிறகு தொடர்ந்து முன்னணி ஹீரோவாக தமிழ் திரை உலகில் திகழ்ந்து வருகிறார். உயிரை கொடுத்து நடிப்பது என்று கூறுவார்கள். அதற்கு முன்னுதாரணமாக இவர் நடிக்கக்கூடிய ஒவ்வொரு படத்திலும் தனது உடலை வரித்து கொண்டு அந்த கதாபாத்திரமாகவே மாறி நடிப்பதில் இவருக்கு நிகர் இவர்தான்.